சமீப காலமாகவே பிரதமர் மோடியினுடைய இஸ்லாமியர்கள் குறித்தான வெறுப்பு பேச்சு அப்படிங்கிறது அரசியல் களத்தில் ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. பொதுமக்கள் மத்தியிலையும் சில இடங்களில் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக வட இந்தியாவை விட தென்னிந்தியாவில் இது குறித்தான பரவலான பேச்சும் மக்களிடையே அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி பரபரப்பான அரசியல் களத்தில் மறுபடியும் நேற்று தெலுங்கானாவில் ஒரு பரப்புரை கூட்டத்தில் பேசியிருந்த நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு மத அடிப்படையில் நான் இடஒதுக்கீடு வழங்க மாட்டேன், நான் உயிரோடு இருக்க வரைக்கும் அது நடக்கவே நடக்காது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இது இடஒதுக்கீட்டை பற்றின ஒரு புரிதல் இல்லாமல் தான் பிரதமர் பேசுகிறாரு அப்படிங்கிற வகையில் கடுமையான விமர்சனங்களையும் மதத்தை மையப்படுத்தி மீண்டும் மீண்டும் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு செயலை தான் மோடி செய்கிறாரு அப்படின்னு எதிர்கட்சியினர், குறிப்பாக காங்கிரஸ் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. நேற்று தெலுங்கானாவினுடைய அந்த கூட்டத்தில் பேசியிருந்த பிரதமர் மோடி, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தலித், பழங்குடியின மற்றும் ஓபிசி இடஒதுக்கீட்டிலிருந்து மதத்தின் அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு நான் எப்பயுமே இடஒதுக்கீடு வழங்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது இஸ்லாமியர்கள் மத்தியிலையும் சரி, எதிர்கட்சிகளுமே இதற்கு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தென்னிந்தியாவில் 400க்கு மேல் இந்த முறை நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற டேக்லைனை யூஸ் பண்ணி தான் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். ஆனால் வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படியே அந்த பிரச்சார யுக்தியை மாற்றி முழுக்க முழுக்க மதத்தின் அடிப்படையில் தான் இந்த பிரச்சாரம் இருக்குது அப்படிங்கிறதா எதிர்கட்சியினருடைய முக்கியமான விமர்சனமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக காங்கிரஸை எந்த வகையிலெல்லாம் அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்குறாங்க. மன்மோகன் சிங்லேருந்து அதற்கு முன்னாடி ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து காங்கிரஸ் என்னென்னலாம் பண்ணாங்கன்னு முழுக்க முழுக்க காங்கிரஸை மட்டுமே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில் தான் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அம்பேத்கரினுடைய அரசியல் சாசனத்தில் இடம்பெற்றிருந்த ராமாயணம், மகாபாரதம் ஓவியங்களெல்லாம் என்னைக்கு அம்பேத்கர் அளித்த அரசியல் அந்த சாசனத்திலிருந்து அந்த ஓவியங்களை எடுத்தாங்களோ அப்ப இருந்தே காங்கிரஸ் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க தவறிட்டாங்க, அதை அவமதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அரசியலமைப்பை திருத்தி அதை அவமதிச்சாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்த இந்திரா காந்தி அரசியலமைப்பையே எடுத்துட்டு அவசர நிலை பிரகடனம் பண்ணாங்க. இதனால எல்லா மக்கள், கிட்டத்தட்ட ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அடுத்ததாக ராஜீவ்காந்தியும் நாட்டினுடைய ஊடகங்களை பயமுறுத்துகிற வகையில் சில சட்டங்களெல்லாம் கொண்டு வந்தார். ஸோ காங்கிரஸ் தொடர்ந்து எப்படியெல்லாம் மக்களை அச்சுறுத்துவது, எப்படி மக்களை நசுக்குவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்களையும் குற்றச்சாட்டையும் காங்கிரஸ் மேலே வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சமான வரி விதிக்கப்படும். அதே மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு 5 அடையாளம் இருக்குது. என்னன்னா அவங்களையும் வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒரு டேக்லைனுக்குள்ள சொல்கிறாரு. இன்னொன்று பொய்யான வாக்குறுதிகளை தான் அவங்க எப்பவுமே கொடுப்பாங்க.
அதே மாதிரி வாக்கு வங்கி அரசியலாக இருக்கட்டும், அதே மாதிரி குற்றவாளிகளை அதிக அளவில் ஆதரித்து அவங்களுடைய கட்சியில் சேர்த்துக்கிறது, அதுக்கப்புறம் குடும்ப அரசியல், ஊழல், இந்த மாதிரி காங்கிரஸுக்கிட்ட குற்றச்சாட்டுகள் வந்து நிறைய இருக்கு. இப்படிப்பட்டவர்களையா நீங்க வந்து ஆட்சிக்கு கொண்டு வர போறீங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்களையும் குற்றச்சாட்டையும் காங்கிரஸ் மீது வச்சிருந்தாரு. ஸோ காங்கிரஸ் மீது வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கும் அதற்கு பிறகு மதத்தை மையப்படுத்தி பிரதமர் மோடியினுடைய இந்த பிரச்சாரத்துக்கும் காங்கிரஸ் தலைவர்கள் உட்பட கூட்டணி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில நேற்று பேசியிருந்த ப. சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, மோடிக்கு இடஒதுக்கீடுடைய வரலாறே தெரியல, அரசியலமைப்பு சட்டப்படி SC/ST பிரிவுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுது அப்படின்னு அவருக்கு தெரியல, இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய மாட்டோம்னு காங்கிரஸ் உறுதி தருமா அப்படின்னு கேட்கிறாரு. காங்கிரஸ் ஆட்சியில தான் பட்டியல் பழங்குடியின இடஒதுக்கீடு அமலானது அப்படிங்கிற வரலாற்றையே அவர் மறந்துட்டு பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான விமர்சனத்தை ப. சிதம்பரமும் முன் வச்சிருந்தாரு. அதே மாதிரி மோடியினுடைய இந்த வெறுப்பு பேச்சுக்கு பதிலளிக்கிற விதமா காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் சமீபத்தில் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதுல என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை மீது பிரதமர் மோடி தொடர்ந்து பொய்களை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறாரு, வாக்குக்காக பொய்களோட பிரிவினைவாதம் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, அந்த இஸ்லாமியர்கள் குறித்தான வெறுப்பு பேச்சுல பெண்களுடைய நகைகளை வந்து காங்கிரஸ் பறிச்சிருவாங்க, உங்ககிட்ட இருக்கிற நகைகளை, இந்து பெண்கள் கிட்ட இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நகைகளை கணக்கிட்டு அதை இஸ்லாமியர்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதற்கு அப்பவே வந்து காங்கிரஸ் தரப்புல கடுமையான எதிர்ப்புகளை முன் வச்சாங்க. நாங்கள் எங்களுடைய மேனிஃபெஸ்டோல எந்த இடத்துல இந்து முஸ்லீம் அப்படிங்கிற வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம் சொல்லுங்க அப்படின்னு ரொம்பவே காட்டமான ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த முறையும் மல்லிகார்ஜுன கார்கே 1947 முதல் இடஒதுக்கீட்டை ஒவ்வொரு கட்டத்திலையும் எதிர்த்தது நீங்கள் தான், குறிப்பாக RSSும் பாஜக தான் இடஒதுக்கீட்டை எதிர்த்தாங்க. வெயிலை விட உங்களுடைய கொள்கைகள் தான் மக்களை வந்து சுட்டெரிச்சிட்டு இருக்கு, முழுக்க முழுக்க பொய்களை மட்டுமே பிரச்சாரத்தில் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை மல்லிகார்ஜுன கார்கே பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சு அரசியலில் எந்த அளவுக்கு, குறிப்பாக வட இந்தியாவில் பாஜகவுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நம்ம அடுத்தடுத்த பரப்புரைகளையும் தேர்தல் முடிவுகளையும் தான் தெரிஞ்சுக்க முடியும்.